பெரியோர்களே, தாய்மார்களே, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, தாய்க்குலங்களே, கழகத்தினரே, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், SDPI புதிய தமிழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய தாய்க்குலங்களுக்கும் பெரியவர்களுக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இந்த மகா கூட்டணியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசியுடன் இந்த விருதுநகர் தொகுதியிலே போட்டியிடும் கேப்டனின் தவ புதல்வர் வி. விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்தில மகத்தான வெற்றியை 4வது நம்பர் பட்டனுக்கு கொடுத்து மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இங்க திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்னாலே அவனியாபுரத்துல இருந்து இன்னைக்கு நான் பேசுறேன். கேப்டன் கூட எத்தனையோ வாட்டி நான் வந்திருக்கேன். இந்த மதுரையின் மருமகளாக, உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்கள் அன்பு சகோதரியாக உங்களிடம் இன்றைக்கு நான் வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறேன். கேப்டன் பிறந்த ஊர் மதுரை. இன்னைக்கு எப்போ மதுரைக்குள்ள வந்தாலுமே கேப்டன் கூட தான் நான் வந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு கேப்டன் இல்லாமல் உங்களை நான் வந்து, அதுவும் அவர் பிறந்த மதுரையில சந்திக்கும் போது என் மனசெல்லாமே அடைக்குது துக்கம், என்னால தாங்க முடியல. இதே திருப்பரங்குன்றத்துலதான் நம்ம கட்சி ஆரம்பிச்சோம். மேரேஜ் திருமணம் நடந்ததும் மதுரையில தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பிள்ளைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனதெல்லாம் இங்க இருக்கிற அழகர் கோயில்ல தான். எங்களுடைய வாழ்க்கை எல்லாமே இந்த விருதுநகர் தொகுதி தான். பாரம்பரியம் அத்தனை மக்களுடைய ஆதரவோடு இன்னைக்கு என் பிள்ளையா, கேப்டன் பிள்ளையாக இருந்தாலும் உங்கள் பிள்ளையாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக கேப்டனின் பிள்ளையை விஜய பிரபாகரன் அவர்களை ஏற்று நீங்கள் அனைவரும் மகத்தான வெற்றி இந்த தேர்தலில் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கேப்டனுக்காக அஞ்சலி செலுத்திய அனைத்து தாய்க்குலங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் இறந்த போது எல்லாருமே கட்சிக்கு அப்பாற்பட்டு, ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு எல்லா தாய்க்குலங்களும் சகோதர சகோதரிகளும் ஒன்றிணைந்து நினைவேந்தல் கூட்டம் நடத்தினீர்களே, அதை என் வாழ்நாளில் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அதற்கு எங்கள் குடும்பம் கட்சி சார்பாக என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் இல்லாமல் பெண்களுக்கு தெரியும், என் தாய்க்குலங்களுக்கு தெரியும், ஒரு கணவர் இல்ல அப்படின்னா அந்த பெண் என்னெல்லாம் சவால்களை சந்திக்கணும், வாழ்க்கையில எத்தனை போராட்டங்களை சந்திக்கணும், எவ்வளவோ குடும்பத்துல மட்டும் இல்ல, இன்னைக்கு சமூகத்துல எத்தனை எத்தனை சவால்களை ஒரு பெண் எதிர்கொள்ளணும் என்பது என் தாய்க்குலங்களாகிய உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு கணவர் இல்லைன்னா அந்த குடும்பத்தை நடத்துறதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்படி இருக்கும்போது கேப்டன் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை என் கையில கொடுத்துட்டு போயிருக்கார். கட்சி அதுக்கு அப்பாற்பட்டு இந்த அரசியலில் எங்கள் பணி மக்களுக்காக. கேப்டன் எப்பவுமே சொல்வார், என் மக்களே என் மக்களே, உங்களை தங்க தட்டில் வைத்து நான் தாளாட்டுவேன் என்று. அவர் விட்டு சென்ற அந்த பணிகளை உங்களுக்காக செய்வதற்கு தான் 32 வயசு தான் ஆகுது விஜய் பிரபாகரனுக்கு. தன் தந்தையினுடைய கனவு லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோட உங்களுக்காக, நமது மதுரை தொகுதி மக்களுக்காக, அதுவும் திருப்பரங்குன்றத்துல அவனியாபுரத்துல உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறது என்னன்னா, விஜய பிரபாகரன் இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு பெரிய ஒரு சவாலை எடுத்து கேப்டனுடைய கனவை நிறைவேற்ற உங்களுக்காக உழைக்க வந்திருக்கார். இனிமேல் அவர் என் பிள்ளை மட்டும் கிடையாது, விருதுநகர் தொகுதியில வாழ்கின்ற அனைத்து தாய் குலங்கள், அனைத்து சகோதர சகோதரிகளினுடைய பிள்ளைகள் அவர். இன்னும் அவருக்கு கல்யாணம் கூட ஆகல, உங்களுக்கு தெரியும். உண்மையா நானும் கேப்டனும் எத்தனையோ ஆயிரம் ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம், எத்தனையோ லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு உதவி செஞ்சிருக்கோம், எவ்வளவோ கோடி பேருக்கு எத்தனையோ 50 வருஷமா கேப்டன் உதவிகள் செஞ்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும். வர்ற அத்தனை பேருக்குமே அன்னதானம் உதவிகள் செய்த ஒரு வள்ளலாக, மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்து இன்றைக்கு தெய்வமாக இருக்கின்றார் கேப்டன். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்ற மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோட இந்த மகத்தான ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கிறது. இந்த கூட்டணியில அண்ணன் எடப்பாடியார் ஆசீர்வாதத்தோடு விஜய பிரபாகரன் அவர்கள் இன்றைக்கு உங்க முன்னாடி ஒரு வேட்பாளராக நிற்கிறார். அவருக்கு மக்களாகிய நீங்கள் ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தல்ல தரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன்.
அப்படி வெற்றி பெற்ற பிறகு விஜய பிரபாகருக்கு திருமணம் நடந்தால் இதே விருதுநகர் தொகுதியில நீங்க அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோட தான் அவர் திருமணம் நடக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். எங்க திருமணம் இதே மதுரை தான், அதே மாதிரிதான் விஜய பிரபாகருக்கும். விருதாச்சலம் எப்படிக்கு கேப்டனுக்கு ஒரு முதல் வெற்றியோ அது மாதிரி விஜய பிரபாகருக்கு விருதுநகர் தொகுதியில் ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு தலைமை ஏற்றிருக்கும் அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கணபதி அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக பகுதி வட்ட கழக செயலாளர்களுக்கும், சகோதரிகளுக்கும், மகளிர் அணியை சேர்ந்த எல்லாருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவனியாபுரம் அப்படின்னு சொன்னாலே ஜல்லிக்கட்டு தான். இன்னைக்கு ஜல்லிக்கட்டு சொன்னாலே உலகத்தையே அவனியாபுரம் பக்கம் தான் திரும்பி பார்க்க வைக்கும். பொங்கல் அப்படின்னு சொன்னாலே முதல் ஜல்லிக்கட்டு அவனியாபுரத்துலதான் தொடங்கும் அப்படிங்கிறது இந்த மண்ணின் பாரம்பரியம், நமது கலாச்சாரம். இந்த மதுரை மண்ணில் நாமெல்லாம் பிறந்தோன்றதே நமக்கான ஒரு தைரியத்தையும் வீரத்தையும் தருகின்ற ஒரு புனிதமான மண். அது மட்டும் இல்ல, இங்க அறுபடை வீடு முருகர் இருக்கார். 6 படையிலும் முதல் வீடு திருப்பரங்குன்றம் நமது முருகர் அவர்கள் என்பதை இன்னைக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். இதனாலதான் இங்கதான் நம்ம கட்சியும் ஆரம்பிச்சோம் என்பது உங்களுக்கு தெரியும். அப்படி விஜய பிரபாகர் இங்க ஜெயிச்சு வந்தால் நமது திருப்பரங்குன்றம், அதாவது இங்க அவனியாபுரத்துக்கு அவர் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம். அதுல மிக முக்கியமா, ஏன்னா இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், சட்டசபை எலெக்ஷன் இல்ல, அதனால மக்கள் குரலாக அவர் டெல்லியில் எதிரொலித்து எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக கொண்டு வர உங்கள் குரலாக அவர் டெல்லியில் எதிரொலிப்பார் என்கின்ற முதல் வாக்குறுதியை உங்களுக்கு நான் சொல்றேன். சர்வதேச விமான நிலைய பணிகளை துரிதப்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம். அண்ணா பல்கலைக்கழக RTO அலுவலகம் போன்றவற்றிற்கு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தப்படும். மெட்ரோ ரயில் திட்டம் அவனியாபுரம் மற்றும் விமான நிலையத்தை உள்ளடக்கி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக நாம கொண்டு வருவோம். அது மட்டும் கிடையாது, இங்க நம்ம சொந்த செலவுல பெண்களுக்கு ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் ஆண்டுதோறும் பெண்கள் நாட்டின் கண்கள் என்கின்ற திட்டத்தின் மூலமாக ஒரு ஒரு தொகுதியிலும் தேர்ந்தெடுத்து கேப்டன் பிறந்த நாளான ஆகஸ்ட் 25ஆம் தேதி எல்லா பெண்களுக்குமே இங்க நாங்க தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பெண்களுக்கு ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றுவோம். அப்போ 5 வருஷத்துக்கு 30 லட்சம் ரூபாய் எங்க சொந்த செலவில் நமது தாய் குலங்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் உறுதியாக விஜய பிரபாகர் அவர்கள் செய்வார் என்ற முதல் வாக்குறுதியை என் தாய் குலங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நான் தரேன். அதே மாதிரி இங்க 6 தொகுதியிலும் இலவசமாக தையல் பயிற்சி, கம்ப்யூட்டர் சென்டர்ஸ், நீட் எக்ஸாம்க்கான கோச்சிங் சென்டர் முற்றிலும் இலவசமாக உங்களுக்காக அமைக்கப்பட்டு அதுல உங்களுக்கு வேலை வாய்ப்பையும் படிப்பதற்கும் அத்தனை வித உதவியும் நாங்க சொந்த செலவுல செய்ய போறோம். அது மட்டும் இல்ல, இங்க தண்ணி கஷ்டம் எப்பெல்லாம் வருதோ அப்ப சொந்தமா லாரி அமைச்சு வீடு வீடாக வந்து உங்களுக்கு குடி தண்ணீரை உறுதியாக நமது சொந்த செலவில் உங்களுக்காக விஜய பிரபாகர் அவர்கள் செய்வார் என்ற வாக்குறுதியை சொல்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு செய்ய போறோம். பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டம் மூலம் 5 வருஷத்துல 30 லட்சம் ரூபாய் நமது தொகுதியில் பெண்களுக்கு அந்த உதவித்தொகை வந்து சேரும். அதே மாதிரி தையல் பயிற்சி, கம்ப்யூட்டர், நீட் எக்ஸாம், தையல் பயிற்சி பெற்றவங்களுக்கு நாங்க இலவசமாக தையல் மிஷினும் நாங்களே கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்ற நிச்சயமாக விஜய பிரபாகர் உங்களுக்கு துணை நிற்பார் என்கின்ற வாக்குறுதியை இந்த நேரத்துல நான் சொல்றேன். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு, நீங்க சொந்தமாக நிக்க எல்லா உதவியும் இங்க இருக்கிற நம்மளுடைய பணியாளர்கள், அதாவது இங்க ஸ்ட்ரீட்ல எல்லாம் கிளீன் பண்ணுவாங்களே அவங்க, ஆட்டோ நண்பர்கள் எல்லாருக்கும் உடைகளை கொடுத்து, உடைமைகளை கொடுத்து அவர்களுக்கான உதவிகள் என்று ஏராளமான திட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். கேப்டன் ஜெயிச்ச விருதாச்சலம் மற்றும் ரிஷிவந்தியம் தொகுதியில நாங்க என்ன செய்தோமோ அந்த திட்டத்தை தான் உங்க முன்னாடி நான் சொல்றேன். சொல்றதை தான் செய்வோம், செய்வதை மட்டுமே சொல்வோம். ஆனா உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான், அதுல மாற்று கருத்து இல்ல. எனவே உங்களுக்காக உழைக்க விஜய பிரபாகர் ரெடியா இருக்காரு. அவருக்கு நீங்கள் வெற்றியை தந்து உங்கள் குரலாக அவரை டெல்லியிலே எதிரொலிக்க செய்ய வேண்டும் என்று உங்க அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீங்களா?
விஜய பிரபாகரை வெற்றி பெற செய்வீங்களா? 4வது நம்பர் பட்டன் முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? இந்த மண்ணின் மைந்தன் கேப்டன் மகனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டனை தான் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் வருத்தப்படுறீங்க. கேப்டனின் மறு உருவமாக அப்படியே அவங்க அப்பாவை உரிச்சு வச்சு முகம் கலர் மட்டும் இல்ல, குணத்தாலையும் அப்படியே அவர் கேப்டன் தான். அதனால சிங்கம் பெற்றெடுத்தது சிங்கக்குட்டியா தான் இருக்கும். உங்களுக்காக உழைக்க படித்தவர், பண்பாளர், நல்லவர், அறிவாளி, சவால்களை ஏற்றுக்கொண்டு மக்களுக்காக உழைத்து இந்த தொகுதியில கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி உங்கள் குரலாக நிச்சயம் டெல்லியில எதிரொலிப்பார் என்று வாக்குறுதிகளை உங்களுக்கு கொடுக்கிறேன். எனவே நல்லபடியாக சிந்திங்கள். கேப்டனின் முரசு சின்னத்துக்கு 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தந்து வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னை வரவேற்க வந்த அனைத்து தாய் குலங்களுக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.